ஹாய் குட்டீஸ், இது உங்க We bees. வீட்டில் வாழும் விலங்குகள். ஆடு பச்சை புல்லை விரும்பி சாப்பிடும். மாடு நமக்கு பால் தரும் நல்ல விலங்கு. நாய் நம்ம வீட்டை காப்பாற்றும் நல்ல நண்பன். பூனை எலியை பிடிக்கும், மியாவென்று அழைக்கும். முயல் குதித்து விளையாடும் மிருதுவான முடியுடையது. வாத்து நீரில் மிதந்து குவாக் குவாக் என்று சொல்லும். கோழி முட்டை தரும், கொக் கொக் என்று அழைக்கும். புறா சமாதானத்தை குறிக்கும், இனிய குரல் எழுப்பும். கிளி பேசக் கற்றுக்கொள்ளும் வண்ணமயமான பறவை. வான்கோழி பெரிய சிறகுகளுடன் அழகாக நடக்கும். மீன் தண்ணீரில் அழகாக நீந்தும். நேசப் பறவைகள் ஜோடியாக பாடும் இனிய பறவைகள். பாய் பாய், மீண்டும் சந்திப்போம்.